உலகத்தோட மிகப்பெரிய கப்பல் ஐகான் ஆஃப் the சீ கப்பல் டைட்டானிக் கப்பலை விட பெருசாகவும் ஈஃபில் டவரை விட அதிகமான உயரமாகவும் இருக்குன்னு சொல்லி 20 மாடி 55 அடி உயர நீர்வீழ்ச்சி, 40 ஹோட்டல்ஸ், 7 நீச்சல் குளங்கள், 6 வாட்டர் ஸ்லைடுகள், ஏராளமான பார்கள், பயணிகள் தங்கக்கூடிய ரெஸ்ட் அறை இருக்குது. இதோட எடை எவ்வளவா இருக்கும்? 2.5 லட்சம் டன்னு, அதாவது 1200 அடி நீளம் கொண்டது. உலகத்தோட மிகப்பெரிய கப்பல்னு சொல்லப்பட்ட டைட்டானிக் கப்பல் 882.9 அடி நீளம், 46,328 டன்னு எடை தான் இருந்துச்சு. அப்படி பார்த்தா இந்த கப்பலில் எத்தனை பேர் பயணம் செய்யலாம்? 7600 பேர் பயணம் செய்யலாம். அதாவது இந்த கப்பலில் வேலை பார்க்குற ஊழியர்கள் மட்டுமே 2350 பேர் இருக்காங்களா? மீதி 5610 பேர் இந்த கப்பலில் பயணம் செய்ய. கப்பலோட கட்டணம் எவ்வளவாயிருக்கு? 2026 வரைக்கும் டிக்கெட் எதுவுமே இல்லையா, எல்லாமே ஃபுல்லாயிருச்சு. இந்த கப்பலில் பயணம் செய்கிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் கிடையாது, 7 நாட்கள் பயணம் செய்யக்கூடியதாக ட்ரிப்பை பிளான் பண்ணியிருக்காங்க. டிக்கெட்டோட ரேட்டு எவ்வளோ அப்படின்னா $1800லேருந்து $2200 வரைக்கும். அதாவது இந்திய ரூபாயில் 1,50,000லேருந்து 1,83,000 வரைக்கும் டிக்கெட்டை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க. நம்ம வீடியோ தான் வரும் பாரு நெக்ஸ்ட்டுங்க.